படிங்க ஐந்தாம் வசனம்.
அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து வெள்ளை அங்கி தரித்தவனாய் வலது பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிற ஒரு வாலிபனை கண்டு பயந்தார்கள்.
அவர்கள் கல்லறைக்குள் பிரவேசித்து, ஆமென், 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 ஹல்லேலூயா. திறக்கப்பட்டிருக்குது. ஆனா வலது பக்கத்துல ஒரு வாலிபன், யாருங்க அந்த வாலிபன்?
வாலிபன்
எப்படி இருக்கிறான் தெரியுங்களா? இன்னும் நமக்கு வசனத்துல போனோம்னா அழகுள்ளவனாக இருக்கிறான். ஒரு அழகுள்ள ஒரு வாலிபன் என்ன பண்றான்னா அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறத கண்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க.
பயந்தார்.
என்ன கண்ணு திறந்திருக்குது, நமக்காக யார் திறக்கப்பட்டிருப்பாங்க? ஆனா நம்ம போறதுக்கு முன்னாடி திறந்து ஒருத்த வந்து உக்காந்து இருக்கிறானே அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பயம். அப்ப அந்த பயம் வந்த பிறகு ஆறாம் வசனம்
அவன் அவர்களை நோக்கி,
பாருங்க, தேவனுடைய வார்த்தையே இதுதான். தேவனுடைய வார்த்தையே இதுதான். அது என்ன வார்த்தை என்றால், அவன் அவர்களை நோக்கி ஒரே வார்த்தை என்னங்க, பயப்படாதீர்கள்.
பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள்.
இன்றைக்கு உங்களை கூட பார்த்து ஏசப்பா சொல்ற, வியாதிக்கு பயப்பட்டிருக்கிறியா? துக்கமா? போராட்டமா? குடும்பத்துல சமாதானம் இல்லையா? கணவன் மனைவி பிரச்சனையா? பிள்ளைகினால பிரச்சனையா? வேலையினால பிரச்சனையா? உன் சரீரத்துல விடாம வந்து கொண்டிருக்கிற வியாதினால பயமா? இயேசு உங்களை பார்த்து சொல்றாரு. இயேசு உங்களை பார்த்து இந்த வார்த்தை தான் சொல்லுவாரு, பயப்படாதீர்கள். ஆண்டவர் சொல்ற வார்த்தை எல்லாம் பாருங்க. ஒருத்தர் கலங்கி இருக்கும் போது போவாரு, மனதுருகுவாருங்க, அழாதேன்னு வாருங்க. பயந்து இருப்பாங்க. இயேசு பார்த்ததுமே சொல்லுவாரு, பயப்படாதே. ஹல்லேலூயா. நமக்கு முக்கியமானது அதுதான். நீ பயப்படுற இல்லையா? ஆண்டவர் அந்த இடத்துல பாருங்க, தேவதூதனு, பயப்படாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை.
சிலுவையில் நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம்.
அங்க சொல்றாரு அழகா. யார் சொல்றது தெரியுங்களா? இது தேவ தூதனானவன். யாருங்க?
தேவ
தேவ தூதனானவனே இங்க வரும் பொழுது பூமி அப்படி அதிர்ந்து அந்த கல் புறக்கணிக்கப்பட்டிருக்குதுன்னா, இயேசு உங்களுக்குள்ள இருக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற கல் திறக்கப்படும், உங்களுடைய கண்ணீர் திறக்கப்படும், உங்களுடைய வாழ்க்கை மாறப்படும். இதை நீ விசுவாசி மகனே, இதை நீ விசுவாசி மகனே. கர்த்தர் அப்படி அதிசயத்தை செய்கிறவராயிருக்கிறார். உன்னை சுற்றி இருக்கிற பிள்ளைகள், உன்னை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி அமைத்து திறக்கிறவராயிருக்கிறார். அந்த தேவதூதன் வந்து அந்த இடத்துல பயப்படாதே என்று சொல்லும் பொழுது அவருக்குள்ள ஒரு சமாதானத்தை உண்டானது.
அவனிடத்துல என்ன வந்துச்சுங்க? சமாதானம் வந்துடுச்சு. ஆனா இன்றைக்கு ஒரு ஊழியரு சில எருசலேமுக்கு நம்ம போகிறோம், எருசலேமுக்கு போறாங்க. போயிருந்துமே என்ன பண்றாங்கன்னாக்கா, அந்த கல்லறை கிட்ட போயிருந்துமே சிலருங்களை நம்ம பாக்குறோம். அப்படியே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்படியே ஆவியில நிறைவாங்க. என்ன பண்ணுவாங்க? ஆவியில நிறைவாங்க. ஐயோ, எனக்குள்ள இயேசு இந்த இடத்துல வந்துட்டாரு. இயேசு கல்லறையில இருக்கிறாரு. அவர் இந்த இடத்துல வாழ்ந்தார், ஓகே. பட் அவர் இன்னும் அங்கேவா இருக்கிறாரு? இங்க ஏழு பிசாசு பிடிச்சிருந்த மகதலேனா மரியாளு மொத மொத தரிசனம் அவங்களுக்கு தான் ஆண்டவர் காட்டுறாரு. அவங்களே போய் பாக்குறாங்க, கல்லறையில யாரும் இல்லைங்க, கிறிஸ்து இல்ல. பேதுரு ஓடுறாரு. என்னங்க சிஸ்டர் ரெண்டு பேரும் அடிச்சு புடிச்சு ஓடுறாங்க. போய் பாக்குறாங்க, யாரும் இல்ல, இயேசு இல்ல. இன்னும் என் கல்லறையில வச்சு இயேசுவை பார்க்கணும். இயேசு உன் வீட்டுக்குள்ள இருக்கிறார். உன் வீடு எது? உன் வாசல் எது? உன் இதயமே உனக்கு வாசல் வீடு. அது தேவனுடைய ஆலயமா இருக்கு. அந்த ஆலயத்துல கிறிஸ்து இருக்கிறாரு. இன்றைக்கு அந்த இடத்துல பிறந்தவங்க அங்க பாக்குறாங்க. காசு இருக்கு, பிளைட்ல போய் அங்க பாக்குறாங்க. அப்ப அங்க போறவங்களுக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கு தானே கிறிஸ்து, அவங்களுக்கு மட்டும் தானே இயேசு. இந்த உலகத்துல இயேசுவை விசுவாசிக்கிற எல்லாருக்குமே இயேசு உண்டு. அவர் எல்லாருக்காக உயிர் தெழுந்த தேவன். அவர் எல்லாருக்காக மரித்து உயிர் தெழுந்த ரட்சகர். அவர் நம்மளை மீட்பதற்காகவே கிறிஸ்து நம்மோடு நம்முடைய வீட்டின் இதய வீட்டிற்குள்ள இருக்கிறவராயிருக்கிறார். அதற்கு நமக்கு என்ன தேவை? விசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பொழுது பாருங்க, நீங்கள் அவருடைய சீஷரிடத்திற்கு பேதுருவிடத்திற்கும் போய் உங்களுக்கு முன்னே,
சீஷரிடத்திற்கும் பேதுருவினிடத்திற்கும் போய் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார்.
ஆமென், ஆமென்,
அவர் உங்களுக்கு சொன்னபடியே அங்கு அவரை காண்பீர்கள்.
கலிலேயாவில சொன்னபடியே அங்கே அவரை காண்பீர்கள் என்று சொல்லுங்கள் என்றார்.
அவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார்.
இந்த பயத்தை பார்த்ததுமே தூதனானவர் அங்க பேசுறார், மகளே பயப்படாத, ஏசப்பா தான் சொன்னார் இல்ல, டேடி உங்களோட இருக்குமா சொன்னார் தானே, டேடி உங்ககிட்ட பேசினார் தானே, என்ன பேசினாரு? நான் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்துறேன், நான் கலிலேயாவுக்கு போக போறேன், அங்க நான் எல்லாரையும் என்னுடைய பிள்ளைகளை நான் பார்க்க போறேன்னு சொன்னாரே, அந்த நினைவு உங்களுக்குள்ள எங்க போச்சு? அல்லேலூயா. இனி கர்த்தர் நமக்கு கூட அநேக வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார், அநேக காரியங்களை செய்யற நம்மளுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன செய்யறோங்க? அந்த வாக்குத்தத்தத்தை மறந்து விசுவாசம் இல்லாத நம்ம வாழ்றோம்.
ஆனா அது ஒரு நினைவுக்கு எப்ப வரும் தெரியுங்களா? நம்ம போய் திருப்பி செபிக்கிறோம் பாருங்க அப்பா கிட்ட, ஆண்டவரே தாகமா இருக்கிறன்ற பாருங்க. அப்ப ஏதோ ஒரு ஊழியரோட பேசுவாங்க, உன் நட்போட பேசுவாங்க, இந்த வேத வாக்கியத்தோட உங்களோட பேசுவார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நினைவுக்கு நினைவு கூறுகிறவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்ப பாருங்க, இது சொன்னது உங்களுக்கு என்ன பண்ணுங்க சொல்லுங்கள் என்றால், நடுக்கமும் திகிலும் அவர்களை பிடித்தபடியால் அவர்கள் சீக்கிரமாய் வெளியே வந்து கல்லறை விட்டு ஓடினார்கள்.
சீக்கிரமா வெளியே கல்லறை விட்டு ஓடினார்கள். அவர்கள் பயந்திருந்தபடியால் ஒருவருக்கும் ஒன்றும்
அவர்கள் பயந்திருந்தபடியினால் ஒருவருக்கு ஒரு ஒன்றும் சொல்லாமல் போனார்கள்.
ஒன்றும் சொல்லாமல் போனார்கள்.
அவங்களுக்கு பயம் நடக்கும். இப்ப இவ்வளவு பேசிட்டு இருக்கிறாரு ஆண்டவரே, தேவதூதர், ஆனாலும் அவங்களுக்குள்ள என்ன பயம்? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் வாக்கு கொடுத்திருப்பாரு. ஆனால் நம்மளுக்கு என்ன பயம்? பல்லு வலி, மூச்சு வலி, நெஞ்சு வலி, ரத்த கொதிப்பு, பிபி, சுகர், இப்படி அநேக பயம், உலகத்துடைய பயம். அல்லேலூயா. ஆனா ஆவிக்குரிய ரீதியில நீங்க வரும் பொழுது உங்களுடைய பயம் எல்லாம் என்ன ஆயிடும்? உங்களை விட்டு தூரமா போயிடும். விசுவாசித்து பாருங்க, விசுவாசத்தோட நடந்து பாருங்க, உங்க கிட்ட உங்க பயம் இருக்காது. பயம் பிசாசி கொண்டு வருவான், வெளிச்சத்தை இயேசு கொண்டு வருகிறவராக இருக்கிறார். அதுக்காக தான் அவர் மரித்து மூன்றாவது நாளே ஒளியா நம்ம மத்தியில் வந்தவராக இருக்கிறார். அல்லேலூயா.